நம் வாழ்வில் திரும்ப பெற முடியாத பெரும் செல்வம் நாம் வீணாக கழிக்கும் ஒவ்வொரு வினாடியும் தான். வலிமையும் உணர்ச்சியும் சாதிப்பதை விட பொறுமையும் காலமும் அதிகமாய் சாதித்துவிடும். ஒரு முறை கூட சிரிக்காமல் கழித்த நாளே வீணாக கழித்த நாளாகும். எனவே தினம் தினம் சிரிக்க மறந்து விடாதே. அபிப்பிராய வேற்றுமைக்காக எந்த நண்பனையும் விட்டு விலகி விடாதே. ஏனென்றால் சில நாட்களுக்கு பின் உன் கருத்துக்கு எதிராக நீயே முடிவு செய்யக்கூடும். தன்னைத்தானே அறிவதற்கு சிறந்த வழி உங்கள் கடமையை முழு ஈடுபாட்டுடன் முடியுங்கள். உங்களின் தகுதியும் தரமும் என்ன என்பதை நீங்களே கண்டுபிடித்து விடுவீர்கள். எவனொருவன் தனது முழு ஆற்றலையும் உணர்ந்தவன் ஆகிறானோ அவனே தன்னுடைய துன்பத்தை இழந்தவன். எச்செயலையும் கசப்பாக எடுக்காதே, அதை கடினமாக எடுத்துக்கொள், வெற்றி பெறுவாய். துணிவு என்ற ஒன்றில்தான் உங்களின் மேதைத்தனம், ஆற்றல், அற்புதம் என அனைத்தும் புதைந்து கிடக்கின்றது. வாழ்க்கையில் நமக்கு வரும் துன்பங்களில் பாதிக்கு மேல் நாமே கற்பனை செய்து கொள்பவை. நீர் அமைதியாக இருப்பதனால் அதிலே முதலைகளே இல்லை என்று அர்த்தமாகாது. எந்த விஷயத்திலும் கவனத்துடன் செயல்படு. முயல் வேட்டைக்குச் செல்லும்போதுபுலி வேட்டைக்குரிய ஆயுதங்களைக் கொண்டு செல்லுங்கள். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நாம் கடலாக இருப்போம். கவலை என்பது கைக்குழந்தையல்ல எல்லா நேரமும் தோளில் சுமக்க. கவலை ஒரு கட்டுச்சோறு, ஒன்று தின்று தீர்க்க வேண்டும் அல்லது பகிர்ந்து தீர்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். அதுதான் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.